திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திருவெம்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பாடலை இன்று சிந்திப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்சில் நற்சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழன் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோ ரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெட ஆர்த்தாடும் தீர்த்தன். ஆர்த்த பிறவி நம்மை அனாதியாகவே கட்டி போட்டிருக்கிறது. பிறவி அனாதியாகவே நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. கேவல நிலையில் ஆணவமலத்தோடு நாம் இருந்த அந்த காலத்தில் சுவாமி ஆணவமல துன்பத்திலிருந்து நம்மை விடுபடுத்தி ஒளி சேர்ந்த தன்னுடைய திருவடியிலே சேர்த்து கொள்வதற்காக நமக்கு பிறவியை கொடுத்தான். அந்த பிறவி நம்மை விட்டு விலகாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஒவ்வொரு பிறவியிலும் மேலும் மேலும் செய்கின்ற வினை அடுத்த பிறவிக்கு வித்தாகி தொடர்ந்து நம்மை பிறவியிலே செலுத்தி கொண்டிருக்கிறது. இதை பிறவி சுழல் என்று சொல்வார். அதுதான் அந்த ஆர்த்த பிறவி. அந்த பிறவி நமக்கு துன்பத்தை தருகிறது. பிறவினாலே துன்பம்தான். துன்பமே பிறப்பே இறப்படு மயக்கம் தொடக்கலாம் அறுத்தனர் ஜோதி. துன்பம்தான் பிறப்பு. வாழ்க்கையில கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா நம்முடைய பொறிகள் புலன்களில் பொருந்தி அனுபவிக்கின்ற அந்த சுகத்திலிருந்து நாம் நீங்கி நின்று சிந்தித்து பார்த்தால் இந்த உலகம் ஓயாது துன்பத்தை தருவதை நாம் உணரலாம். உலகத்தில் துன்பம்தான் இருக்கு. நம்ம சில சமயம் அந்த துன்பத்தை நீக்கி வைக்கிறோம், அது மகிழ்ச்சி போல நமக்கு தெரிகிறது. காலையில் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறோம், ஒரு ரெண்டு மணி ஆனால் பசி துன்பம் வந்துடும். நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சோண்டு வெள்ளையாக உள்ளே போட்டு அந்த துன்பத்தை நீக்கி கொள்கிறோம். அப்புறம் ஒரு நாலரை மணி ஆனால் மறுபடியும் பசிக்கும், மறுபடியும் ஒரு டீ அதை குடித்து அந்த துன்பத்தை, அப்போ துன்பம் வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா தொடர்ந்து. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் துன்பமாக இருக்கும்.
அனித்யம் அசுகம் லோகமிதம் அப்படின்னு இந்த உலகத்தை பற்றி ஒரு இலக்கணம். இந்த உலகத்தை பற்றிய இலக்கணம் அனித்யம், இந்த உலகம் நிலையில்லாதது. நிலையில்லாததோடு கூட அசுகம், அசுகம்னா துன்பமயமானது, துன் சுகம் இல்லாதது. நமக்கு என்ன தோணுதுன்னா சுகமாக இருக்கிறதா உலகம் நமக்கு தோணுகிறது. பார்வை வித்தியாசம். அதுதான் மயக்க உணர்வு, தெரிபுணர்ச்சி அப்படின்லாம் நம்முடைய saiva siddhandham கூறுகிறது. ஆர்த்த பிறவி துயர், இதில் துன்பமே வந்து கொண்டு இருக்கிறது. இந்த துன்பம் கெடுவதற்காக ஆர்த்து ஆடும். இந்த துன்பம் கெட வேண்டும் என்றுதான் சிவபெருமான் ஆர்த்து ஆனந்த நடனம் ஆடுகிறான் தில்லையிலே, திருத்தில்லையிலே. ஆர்த்து ஆடும் தீர்த்தன், அவன் தீர்த்தமாகவே விளங்குகிறான். அதுதான் அந்த வரி சொல்லுகிறது. தீர்த்தம்னா என்ன? தீர்த்தம்னா என்ன? அந்த தீர்த்தம் நம்முடைய புற அழுக்கை களைகிறது. இறைவனுடைய நினைவு, இறைவனில் நாம் மூழ்கினோமானால், இறைவனில் எப்படி மூழ்கிறது? அந்த சிந்தனை தான். அப்போ அப்படி மூழ்கினோமானால் அவன் தீர்த்தமாக இருந்து நம்முடைய அக அழுக்கை கழுவி தலைவன். அக துன்பங்களை, அகத்திலே அந்த அழுக்கின் காரணமாக வருகின்ற துன்பங்களை எல்லாம் நம்மிடமிருந்து நீக்குவான். அந்த அற்புதமான செய்திகளை இந்த ஒரு வரியில சுவாமிகள் நமக்கு திருவெம்பாவையிலே சொல்லுகிறார்கள். நீராடுகின்ற நிகழ்ச்சி, நம்ம களத்துக்கு வருவோம். நீராடுகின்ற நிகழ்ச்சி, பெண்கள் எல்லோரும் நீராட குழுவாக செல்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணாக எட்டு பாடல் வரையிலும் எழுப்பி கொண்டார்கள். ஒன்பதாவது பாடலிலிருந்து இறைவனுடைய அருட்செயல்களை எல்லாம் பாடுகிறார்கள். இப்போ பாடிக்கொண்டே தெருவீதியில் நடந்து நீர்நிலைக்கு செல்கிறார்கள். அப்பொழுது பாடக்கூடிய இந்த பாடல், உயிர் இருவினை பாசங்களாலும் மும்மல கல்லோடு பிணிக்கப்பட்டு பிறவி கடங் கடலில் வீழ்த்தப்படுகிறது இல்லையா? இருவினை பாசம் மும்மலக்கல் ஆர்த்து என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அப்பர் பெருமானுடைய வரலாற்றில் இந்த பாடலை சொல்றார். சுவாமி இருவினைகளையும் மும்மல இருவினை பாசங்களையும் மும்மல கல்லோடு சேர்த்து கட்டியிருக்கின்ற அதிலிருந்தே நம்மை விடுபடுத்துகிறான். இந்த சாதாரண கல்லிலிருந்து விடுபடுத்துவது அவனுக்கு சாதாரணமான செயல். அப்பர் பெருமான் இதிலிருந்து விடுபட்டு விடுவார் என்று அங்கு சொல்லுகின்றார்.
இந்த பிறவியை இறைவன் நமக்கு தருகிறான். பிறவி ஒரு வகையில் மகிழ்ச்சியாகவும் பிறவி ஒரு வகையில் நமக்கு துன்பமாகவும் அமைகிறது. என்ன மகிழ்ச்சின்னா, நாம் செய்த வினையை நாம் அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும். அப்போ அனுபவம் எப்போ கிடைக்கும்? பிறவி வந்தால்தான் கிடைக்கும். அப்போ வினை கழிகிறது என்று நாம் இந்த பிறவி வரும்பொழுது நாம் அதற்காக சந்தோஷப்படலாம். ஆனால் அந்த சந்தோஷத்திற்கு அந்த மகிழ்ச்சிக்கும் இடையிலேயே புது வினைகளை நாம் செய்து விடுகிறோம். பழைய வினைகள், நாம் செய்த தீவினைகளுடைய துன்பத்தை அனுபவிக்கிறோம். அப்ப இது துன்பமாக அமைகிறது. ஒரு வகையில் பிறவியினால் நம்முடைய வினை கழிகிறது என்று நினைத்தால் கூட புது வினைகளை செய்கிறோம், பழைய வினைகளுடைய துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே துன்பமே நிறைந்திருக்கிறது. ஆர்த்த பிறவி துயர். இந்த துன்பமாகிய வெப்பம் நம்மிடமிருந்து நீங்க வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணும்னா, தூய குளிர்ச்சியான தன்மையுடைய இறைவனில் நாம் முழுக வேண்டும். இறைவனில் தீர்த்தமாட வேண்டும். இறைவனே தீர்த்தமாக இருக்கிறான். அந்த தீர்த்தத்தில் நாம் முழுக வேண்டும். நான் முதலே கூட உங்களுக்கு அந்த உதாரணம் சொல்லியிருக்கிறேன். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை. எப்பொழுதெல்லாம் சங்கரன் என்றால் நன்மையை செய்பவன்னு பொருள். சம் பிளஸ் கரண், நன்மையை செய்பவன். சிவபெருமானை நாம் நினைக்க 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 நமது உள்ளம் அமைதி பெறுகிறது, ஆனந்தம் அடைகிறது. சட்டோ நினைக்க மனத்து அமுதம் அமுதாம் சங்கரனை. ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். அவன் எங்க இருக்கிறான்? அந்த தீர்த்தன் எங்க இருக்கிறான் அப்படின்னா, சைவர்களால் மிகச் சிறப்பாக சொல்லப்படுகின்ற தில்லையம்பதியின்கண் இருக்கிறான். நல்ல தில்லை நகரின்கண், நல் தில்லை. நல் தில்லை ஏன் அந்த ஊருக்கு நல்லுங்கிற அடைமொழி வந்ததுன்னா, நடராஜ பெருமான் அங்கே இருக்கிறதுனால நல் தில்லை. நல் தில்லை சிற்றம்பலம். அங்கு ஞான பெருவழியிலே சிவபெருமான் நடனமாடுகிறான். ஞான பெருவழி, சிற்றம்பலம் என்பது ஞான பெருவழி. அங்கு அனலை ஏந்தி ஆடுகிறான். அச்சிற்றம்பலத்தே தீயாடும். இப்ப சிவபெருமான் தீர்த்தனாக இருக்கிறான். காவேரி கடலோடு கலக்கிறது. அந்த தீர்த்தம் இருக்கிறதே, அங்கு ரெண்டு தீர்த்தம் இருக்கிறது. கடல் ஆடுகிறோம் ஒன்று, இன்னொன்று அந்த கடலாடினவர்கள் கடலாடினதோடு வீட்டுக்கு வந்துட மாட்டாங்க, வேற புது தண்ணியிலையும் குளிப்பாங்க, புனலிலும் குளிப்பார்கள், சுனையிலும்.
இந்த கடியலூர் ருத்திரங்கண்ணினா கண்ணனார் என்று ஒரு புலவர் பட்டினப்பாலையில் இந்த செய்தியை சொல்லுகிறார். அதாவது கடலிலே நீராடி சுனையிலே மூழ்கி எழுந்து வருதல் தூய்மைப்படுத்துவதற்கு. அதுபோல நம்முடைய அடியார்கள் சிவனாகிய தீர்த்தத்தில் மூழ்குகிறார்கள். அப்படி இறைவனிலே நீராடுதலின் காரணமாக நம்முடைய அகக்குற்றங்களெல்லாம் நீங்குகிறது. அந்த அந்த இறைவனிலே இறைவன் தீர்த்தமாக இருந்து நம்முடைய அகத்திலே இருக்கக்கூடிய ஆணவமலமாகிய மும்மலங்களையும் அவன் நீக்கி வைக்கிறான். அப்புறம் புறத்திலும் அவர்கள் காவிரியிலே அல்லது சுனைகளிலே அல்லது நீர்நிலையிலே நீராடுகிறார்கள். புறத்திலும் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் நீங்கி போகிறது. அப்போ சிவபெருமான் தீர்த்தனாக விளங்குகிறான். அப்படி தீர்த்தனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சிவபெருமானை ஓயாது நினைப்பதினாலே அவனில் மூழ்கி எழுகிறோம். அப்படி மூ மூழ்கி எழுவதின் காரணமாக நம்முடைய அகத்திலே இருக்கின்ற ஆணவலம் போகிறது. அப்ப துயர்கட ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். இப்போ வினை ஒழிவதற்காக, நம்முடைய மும்மலங்களும் ஒழிவதற்காக சிவபெருமானாகிய தீர்த்தத்தில் நாம் மூழ்கினோம். அதோடு கூட புறத்திலே உள்ள அழுக்கு நீங்குவதற்காக இப்பொழுது மார்கழி மாதம் விடியற்காலையிலே குளத்திலும் சென்று நீராடுகிறோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆடும் தீர்த்தன் சிவபெருமான் இன்ப அங்கே ஆனந்த நடனம் தில்லையிலே இருக்கிறது. அந்த ஆனந்த நடனம் செய்கின்ற சிவபெருமானை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். அங்கே கையிலே நெருப்பை அனலை ஏந்தி இருக்கிறான். அனலை ஏந்தி ஆடுகிறான். அனல் என்பது இங்கு ஞானத்தை குறிக்கும். ஞான பெருவழியாக இருக்கிறான் சிவபெருமான். அப்ப ஞானம் பெற வேண்டும் என்றால் சிவபெருமானுடைய திருவருளை பெற வேண்டும் என்பது இங்கு கருத்து. தீயாடும் தீயாடும் தில்லை கூத்தன். அந்த அந்த தீயை அவன் ஏந்தி இருப்பது அவன் ஞானத்தின் சொரூபமாக விளங்குகிறான். அப்போ தன்னை காண விழைவார்க்கு அவன் ஜோதி சொரூபமாக தில்லை கூத்தனாக காட்சி தருகிறான். இந்த கூத்து ஐந்தொழிலையும் குறிக்கிறது. ஞான பெருவழியிலே ஞானத்தை வழங்குவோனாக இருக்கிறான். அவன் ஞானத்தை நமக்கு வழங்கி அவனை அறியுமாறு நமக்கே அவன் அருள் புரிகிறான். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இந்த தில்லையிலே அவன் கூத்தாடுவது ஐந்தொழிலை குறிக்கிறது. அவன் உடுக்கை அசைப்பதின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தை அவன் தோற்றுவிக்கிறான்.
அபயகரத்தின் மூலமாக அவன் இந்த உயிர்களை காப்பாற்றுகிறான். அக்னி ஏந்திய கையின் மூலமாக இந்த உயிர்களை அவன் அழிக்கிறான், ஒடுக்குகிறான். ஊன்றிய பாதத்தின் விளைவா ஊன்றிய பாதத்தினால் அவன் மறைத்தல் தொழிலை செய்கிறான். திரோதான சக்தி தூக்கிய திருப்பாதத்தினாலே அருளல் தொழிலை செய்கிறான். ஆகவே பஞ்ச கிருத்தியங்களும் இந்த தில்லை நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இந்த தூல உலகிலே நம் உடலை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு இங்கு நீர்நிலைகளை தண்ணீரை அவன்தான் அருளியிருக்கிறான். நம்முடைய அகையிருளாகிய ஆணவமலத்தை நீக்குவதற்கு தில்லையிலே அவன் தீயேந்தி நடனமாடுகிறான் என்று நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இக்குவலயமும் வானும் எல்லாமும் படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடி. குவலயம், குவலயம்னா இந்த உலகம். இந்த உலகம், உலகத்தில் உள்ள உயிர். சிவபெருமான் நுண்ணிய ஞான பெருவழியில் நெருப்பை ஏந்தி கூத்தாடுவது மட்டும் இல்லாமல் இந்த நில உலகம், ஞாலம்னா நில உலகத்தையும் நில உலகத்தில் உள்ள உயிர்களையும் குறிப்பிடுகிறது. குவலயமும் வானும் வான உலகத்தில் உள்ள தேவர்களையும் வான உலகத்தையும் குறிப்பிடுகிறது. எல்லாவற்றையும் அவன் தோற்றுவித்து நிலைநிறுத்தி அழித்து மறைத்து அருள் புரிகிறான். இதை அவன் விளையாட்டாக செய்கிறான். சென்ற பாட்டில் சொன்னது போல அதை சுலபமாக செய்கிறான் என்ற பொருள். விளையாட்டு என்பது அனாயாசம் அப்படின்னு அதுக்கு பொருள் கொள்ள வேண்டும். காணப்படாத பொருள்களை காணும்படியாக செய்கிறான். கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன். சிவபெருமான நம்முடைய கண்ணால், புறக்கண்களால் அவனை பார்க்க முடியாது. கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூகம் வெளிப்பட வகுத்தோன். விண், விண்ணுன்னா ஆகாயம், ஆகாயம் முதலான ஐந்து பூதங்கள். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண். இதையெல்லாம் நம்ம பார்க்கறது மாதிரி, கண்ணால் பார்க்கறது மாதிரி, இந்த மாதிரி கண்ணால் பார்க்கறது மாதிரி பொருள்களை படைத்தவன் கண்ணால் காண முடியாத இந்த அக இந்த ஊனக்கண்ணால் காண முடியாத தன்மையுடையவன். கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். அந்த கண்ணாலே அந்த விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்து நம்முடைய கண்ணினாலே எல்லாவற்றையும் பார்க்க செய்த இறைவன் சில காலம் வரையிலும் இந்த உலகத்தை அவன் காட்சிப்படுத்துகிறான். காட்சிப்படுத்த பிறகு இந்த உலகம் களைப்படைந்த பிறகு அதனுடைய களைப்பை நீக்குவதற்காக அதை மறைக்கவும் செய்கிறான்.
இக்குவலயமும் வானும் எல்லோமும் எல்லாவற்றையும் ஒரு சேர, தன்னை தவிர மீதி இருக்கின்ற எல்லா பொருள்களையும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி, வித்தை காட்டி விளையாடுவது போல கேவல நிலையில் இருக்கின்ற உயிர்கள், உயிர்களெல்லாம் முதல்ல ஆணவமலத்தோடு இருந்த நிலை என்ன நிலைன்னு சொல்கிறோம்? கேவல நிலைன்னு சொல்கிறோம். அந்த கேவல நிலையில் உள்ள உயிர்களை சகல நிலைக்கு கொண்டு வருகிறான், அடுத்த நிலைக்கு கொண்டு வருகிறான். அப்ப அப்படி கொண்டு வரும் பொழுது தனுகன பூர்ணபோகங்களை படைத்து நம்முடைய வினை எவ்வளவு காலம் இருக்கிறதோ அந்த வரையறுக்கப்பட்ட காலம் வரை அதை நிலை நிறுத்துகிறான். வினை கழிவு உண்டாவதற்காக வினை இருக்கிறவர்களும் நிறுத்துறான். பிறகு அந்த களைப்பு நீங்குவதற்காக அவற்றை ஒடுக்கி மறைக்கிறான். இந்த முத்தொழிலையும் செய்கிறான். உயிர்களை நோக்கி மறைத்தல் அருளலை தொழிலை செய்கிறான். இத்தனை தொழில்களையும் அவன் விளையாட்டாக செய்கிறான். இவற்றையெல்லாம் அவனுடைய அருளிப்பாடுகள், அவனுடைய அருட்செயல்கள், அவன் அருள் திருமேனி தாங்கி அருட்செயல்களை செய்கிறான். அவைகளை வார்த்தையும் பேசி, அப்போ இவைகளையெல்லாம் புகழ்ந்து நம்முடைய வாயினாலே பேச வேண்டும். பேசிக்கொண்டு நீராடுவதற்கு முன்னே நேற்று கூட பேசியிருந்தாங்க. தோழிகளெல்லாம் மாலை நேரத்தில் திருக்கோயிலிலே கூடி இறைவனை புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். நாளை காலையில் நான் தான் வந்து உன்னை எழுப்புவேன், நான் பாரு நேத்தாட்டம் படுத்திருக்க மாட்டேன், நான் வந்துடுவேன் அப்படின்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். இறைவனுடைய மகிமைகளெல்லாம் பேசிக்கொண்டு உறங்கச் சென்றார்கள். அப்படி சென்றவர்களில் ஒரு சில பெண்கள் முன்னாடி எழுந்தாங்க, சொன்னவ எழுந்திருக்கல. அவர்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு மீதி மற்றவர்கள் உறங்கி கொண்டிருக்கிறவர்களெல்லாம் அழைத்து கொண்டு அவர்கள் நீர்நிலைக்கு போகும் பொழுது அந்த வார்த்தையும் பேசி, வார்த்தை என்றால் இறைவனை பற்றிய புகழ்மொழிகளை பாடிக்கொண்டு என்று பொருள். பாடிக்கொண்டு வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுடன் மேல் வண்டார்ப்ப. இப்போ அவங்க போறாங்க, நிலத்தின் பகுதியில் போயிட்டு இருக்காங்க. நான் சென்ற பாடலில் சொன்னது போல இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த நீர்நிலையை கண்டவுடனே அவர்களுக்கு ஆர்வம் மிகுகிறது, வேக வேகமாக செல்கிறார்கள். அப்பொழுது அப்படி செய்யும் பொழுது கையை வீசிக்கொண்டு செல்கிறார்கள். கையிலே உள்ள வளையல்கள் ஒலிக்கின்றன. வளை சிலம்ப, வளை சிலம்பன்னா வலைகளெல்லாம் ஆரவாரம் செய்கின்றன. வார்கலைகள் ஆர்ப்ப, அவர்கள் மேகலை போன்ற கையில் நிறைய இடுப்பிலே ஒட்டியானம் போன்றவைகளெல்லாம், கையிலே வளையல்கள் போன்றவைகளெல்லாம் பல பல ஆபரணங்கள் அணிந்திருக்கிறார்கள். இந்த வளையல்களை தவிர மற்ற ஆபரணங்களெல்லாம் ஒலி செய்கின்றன, வளையல்கள் ஒலி செய்கின்றன கலகலன்னு. அது மேலே இவர்கள் காலை நேரமாக இருப்பதனாலே காலை நேரத்திலே நிறைய கூந்தலிலே மலர்கள் அணிந்திருக்கிறார்கள். அந்த மலர்கள் தேன் இருக்கிறது அந்த மலர்களில், அதனால் அவருடைய கூந்தலிலே வண்டுகள் வந்து மொய்த்து கொண்டிருக்கின்றன. வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அரவம் செய்ய அணிகுடன் மேல் வண்டு ஆர்ப்ப. அணினா அழகிய குழல், அந்த முடிகளிலே வண்டுகளெல்லாம் ரீங்காரம் செய்கிறது. எவ்வளவு காட்சி வந்து எவ்வளவு நேரடி காட்சியாக இருக்குது பார்த்தீங்க. அப்போ சுவாமிகள் இந்த மாதிரியான இயற்கை வர்ணனைகளையும் இறைவனுடைய புகழையும் சேர்த்து இயற்கை இறைவனது அம்சம், அதனால் அதையெல்லாம் சொல்லுகிறார்கள். நம்ம இயற்கையை வர்ணிக்கும் பொழுது உள்ளது உள்ளபடியே சொல்லும் பொழுது அப்படி அப்படியே இருக்கும், எல்லா விஷயங்களும் இருக்கும். அந்த விஷயங்களை நாம் ஏற்று அவர்களுடைய அற்புதமான சிந்தனைகளை இந்த பாடல்களை நம்ம தரிசிக்கலாம். அப்படி வளை சிலம்ப வாரிகளைகள் ஆர்ப்ப ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுடன் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை. இந்த பொய்கைக்கு வருகிறார்கள். பொய்கையிலே நிறைய தாமரை மலர்ந்திருக்கிறது. பூ திகழும், பூக்கள் எங்கு பார்த்தாலும் படர்ந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட குளத்தில் மூழ்குகிறார்கள். பூ திகழும்னா இப்ப பூ திகழும், இப்ப முதல்ல சொன்னது போல இந்த பொய்கையில் நீராடியவர்கள் அதுல மட்டும் நீராடி சுகம் காணாமல் பக்கத்தில் இருக்கிற சுனைக்கும் செல்கிறார்கள். ஓடுகின்ற தண்ணீரிலும் செல்கிறார்கள், நீர்நிலைகளிலும் ஓடுகிறார்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சுனைகளுக்கும் செல்கிறார்கள். அப்போ காலை நேரத்தில் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கு அவர்கள் இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது. பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி. அப்போ பொய்கையிலே மூழ்கும் பொழுதும் கூட மூழ்கி அடுத்த சுனைக்கு செல்லுகின்ற அந்த இடைப்பட்ட நேரத்திலும் கூட அந்த சுனையில குளத்துல குளிச்சாச்சு, சுனையிலே போய் நீராடுவதற்கு இறைவனுடைய திருவருள் வேண்டும் அப்படின்னு இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டே செல்கிறார்கள். அப்போ என்னன்னா இந்த இடைப்பட்ட நேரத்திலும் கூட அவர்கள் இறைவனுடைய புகழை பாட மறுக்கவில்லை என்ற செய்தி இங்கு வருகிறது. இரும் சுனை நீர் ஆடு. இரும்னா பெரிய. இப்போ குளத்தில் நீராடுகின்ற பொழுது பெண்கள் குழுவாக நெருக்கி அடித்து கொண்டு மூழ்கினார்கள். இப்ப சுனையிலே நீராடும் பொழுது சுனை இரும் சுனை நீர், அந்த சுனை நீர் மிகுந்த பரந்த விரிந்த சுனை. அதனால பெண்களெல்லாம் மகிழ்ச்சியாக ஆரவாரம் செய்து கொண்டு அகன்ற சுனையாக ஆரவாரம் செய்து கொண்டு குளிப்பதற்கும் நீராடுவதற்கும் முகேரென்ன தண்ணீரை வீசி அடித்து கொண்டு கையால் தாளமிட்டு கொண்டு அவர்கள் குளிப்பதற்கும் உகந்ததாக இருக்கிறது. ஆகவே இரும் சுனை நீர் ஆடு ஏலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட பெரிய சுனையில் நீராடு. இந்த கருத்துக்களை, இறைவனை பற்றிய இந்த உண்மையான செய்திகளை, அவனுடைய மகிமைகளை நீ நன்றாக ஏற்று, ஏல் ஏல்னா ஏற்றுக்கொள். இந்த செய்திகளையெல்லாம் மனதிலே, இது சரியா தவறான ஆராயலை, மனதிலே இவைகளையெல்லாம் விளக்கமாக நினைத்து பார். ஆ ஏல் ஓர் எம் பாவாய், எம்முடைய பெண்களே. இந்த பாடல்ல உடையான் பொற்பாதம் ஏத்தி என்ற வரி வருகிறது. பாதம் என்பது இங்கு அம்பிகையை குறிக்கிறது. அதனால் இந்த பாட்டில் சக்தியை வியந்தது தெளிவாக நமக்கு இந்த பாடலின் மூலம் புலனாகிறது. இந்த பாடலை ஒரு தடவை பார்க்கலாம். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுடன் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.